இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் டப்பா அருண் வந்து ஒரு இடத்துல வீரவாசனை பேசியிருக்காப்புல. நான்லாம் டாராக்கிருவேன், நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருவேன் மஞ்சரியை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வீரவசனம் பயங்கரமா பேசியிருக்காரு. நான்லாம் கொஞ்சம் ப்ரொவோக் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சிருக்கும். நேற்று சோழியை முடிச்சிருப்பேன். எல்லாருமே பயந்துட்டாங்க. பயந்து தான் அந்த அளவுக்கு அருண் உட்காரு உட்காருன்னு கத்துனாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் டார் ஆக்கிருப்பேன் நேற்று அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டப்பா அருண் வந்து ஒரு இடத்துல வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்காரு. யாரு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா விஷால் முன்னாடி. விஷால், ஆர்ஜே ஆனந்தி இவங்க எல்லாருமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காப்புல. என்னடா இவன் இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கான், எல்லாருமே அவனை பார்த்து எந்த இடத்துல பயந்தாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு யோசிச்சேன். அப்புறம் தான் தெரியுது, லிவிங் ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்த தான் பயபோல பேசுதுன்னு. பைத்தியம், எல்லாரும் உன்னை பார்த்து பயப்பலடா, நீ சொன்ன டாஸ்க்கை வந்து எங்க உளற போறேன்னு தான் பயத்துல எல்லாம் இது பண்ணாங்க, மற்றபடி அருண் மேல இருக்க பயத்துல யாரும் இது பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், இந்த டப்பா அருணை பத்தி நிறைய பேர் என்ன சொல்றீங்க, ப்ரோ உங்களுக்கு வந்து டப்பா அருணை சுத்தமா பிடிக்கல, அருணை பிடிக்காதனால தான் பார்த்தீங்கன்னா அவனை பத்தி நெகட்டிவா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொன்னாங்க. எனக்கு என்ன புரியல, எனக்கு மட்டும் அந்த டப்பா காலங்காத்தால எந்திரிச்சு அடி அடி அடிக்கணும்னு ஆசையா என்ன, எந்திரிச்சு நான் பாட்டுன்னு ட்விட்டர்ல போய் ஓகே இன்னைக்கான கல நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தேங்க. பார்த்தா மொதல் வீடியோ பார்த்தீங்கன்னா இவன் வீரவசம் பேசுறான் பார்த்தீங்களா, இந்த வீடியோ தான் வருது. இதை பார்த்தோன்னே வெறியாகமா ஆகாதா, அப்படி பேசுறாப்புல, பயங்கரமா பேசுறாப்புல. இந்த மாதிரி நான் மட்டும் நேற்று கொஞ்சம் ப்ரோவோக் ஆயிருந்தேன்னா மஞ்சரியை டார் ஆக்கிருப்பேன் அப்படின்றான். எனக்கு என்ன புரியல, மொத்த பேர் இவனை பார்த்து பயந்தாங்கன்னு வேற சொல்றான், ஏன்டா இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த சம்பவத்தையும் சொல்லிடுறேன் முதல்ல, அதுக்கப்புறம் இது இவன் எதை சொல்றான் அப்படின்றது புரியும். ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து மஞ்சரி வந்து இந்த மாதிரி நான் வந்து மஞ்சரி வந்து 3 பேர் சொல்லியிருப்பாங்க யாரை ஜெயிலுக்குள்ள போகலான்னு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் எழுந்திருச்சு நானும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருப்பான். அங்கே என்ன சொல்லுவான், மஞ்சரி வந்து முட்டை அடிச்சாங்க, எதை அடிச்சாங்க, ஸோ அவங்க டாஸ்க் நல்லா விளையாடல, அதனால அவங்கள தான் தூக்கி ஜெயிலில் போகணும் அப்படின்ற மாதிரி அருண் பேசிடுவாப்புல. இது கூடவே என்ன பண்ணியிருப்பாரு, இந்த டாஸ்கோட இயல்பு என்ன, அதாவது டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனே இருக்கக்கூடாது, பாரபட்சம் பார்க்கக்கூடாது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கருணைன்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்ற இதெல்லாம் வந்திருக்கும். ஸோ இதை வெளியே சொல்லக்கூடாது, இந்த மேட்டர்லாம் பைப்பில் போய் அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தீபக், முத்து இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயந்துருப்பாங்க. டே டாஸ்க்ல வந்தது வெளியே சொல்லக்கூடாதுடா, அதை ஏன்டா போய் அங்கே சொல்லிட்டு இருக்கேன்னு. அதுக்கு தான் பயந்து வா வா உட்காரு உட்காருன்னு கூப்பிடுவாங்களே தவிர இவரு போயிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் பயந்தாங்களா. அப்படி என்னடா உண்மை இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு முக்கியமான மேட்ரு ஒன்று இருக்குங்க. ஆர்ஜி ஆனந்த் கிட்ட இதெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா செருப்பு எடுத்து சாணியில் முக்கிய அடிச்ச மாதிரி ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்தாங்க. என்ன மேட்டர்னா இவர் பக்கம் வந்து பயங்கரமான சப்போர்ட்டை வந்து அருண் வந்து தேடி நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருந்தல, அருணுக்கு சப்போர்ட் இல்லாமல் இந்த கேம் விளையாட முடியாது, கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கூட ஒரு சப்போர்ட் வேணும். விஷால் மட்டும் கழட்டி விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முத்துமாரில் தனியாலாம் இருக்கிற கெப்பாசிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அருணுக்கு இல்லை. ஸோ நேற்று என்ன மேட்டர்னா இவர் வந்து மஞ்சரி கிட்ட ஆனந்த் கிட்ட சொல்றாப்புல, இந்த மாதிரி உங்களை மஞ்சரிலாம் பண்ணாங்களே, அதே மாதிரி சாச்சனாலாம் பண்ணாங்களே, அந்த மாதிரிலாம் பண்ணும்போது எனக்குலாம் செம்ம காண்டாயிடுச்சுங்க, அவங்க பண்ணதுல ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனந்த் கிட்ட பேசிட்டு இருக்காப்ல. ஆனந்த் என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு வந்து அது ஒஸ்ட்டுன்னு சொல்றீங்க, நான் எதுன்னு நினைக்கிறேன்னா அவங்க வார்த்தையில சொல்றாங்களே ஒவ்வொரு வார்த்தையும் தீபக் சொல்றது, ஸோ இவங்க மாதிரி வார்த்தைகளை வந்து எனக்கு காயப்படுத்துறாங்களா, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் நிற்கும். ஸோ வார்த்தையில காயப்படுத்துறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஹை.
இந்த மாதிரி முட்டை ஊத்துறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மூஞ்ச கழுவுனா அதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. ஆனால் அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நம்மளுக்கு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனந்தி வந்து சொல்றாங்க. ஸோ இது சொன்னதுக்கப்புறம் டப்பா மூஞ்ச பார்க்கணும், என்னடா இது நம்ம பக்கம் செட்டு சேருவாங்கன்னு பார்த்தா நம்மளுக்கு ஆப்போசிட்டாக போறாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எது கரெக்ட் தப்புன்னு தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கருணை காமிக்கக்கூடாது, அவங்கள வந்து ப்ரொவோக் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து டப்பா என்ன சொல்றாப்புல, நீங்கள் எல்லாம் பேசி தான் ப்ரொவோக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. ஒரு சில பேர் வந்து பேசி மட்டுமே ப்ரொவோக் பண்ண முடியாது, நான் என்னோட ஆக்ஷன்ஸ்ல வந்து நான் ப்ரொவோக் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்ல எக்ஸ்ட்ரீம் போனது தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் எது தப்பு கரெக்ட்ன்றது விஜய் சேதுபதி வந்து சொல்லட்டும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கேமே விளையாட விட மாட்டான், நான் சொல்ற மாதிரி தான் எல்லாரும் கேம் விளையாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் ஒன்று போடுறான் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய தப்பு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா டப்பாவை போட்டு நேற்று பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. டப்பா மட்டும் இல்லை, டப்பா அது கூட பார்த்தீங்கன்னா ஜாக்லின், சௌந்தர்யா, ஸோ இவங்க எல்லாருமே போட்டு பொல பொலன்னு பொழக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த 3 பேர் தானே நேற்று கேமே பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணுது. ஸோ இந்த 3 ஜீவன்களை அடிச்சு உட்கார வச்சாலே போதும் கேம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னது. ஏன்னா இவனுங்க 3 பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே இன்ட்ரெஸ்டிங்காக ஒவ்வொரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு நடுவில் உள்ள பூந்து ஆட்டை கலைக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டானுங்க, இது வந்து ரொம்ப மோசமாக பண்ணுறீங்க, உங்களுக்குலாம் கருணை இல்லை, மனசாட்சி இல்லை அப்படின்ற மாதிரி. நீங்கள் இருக்கிறது டெவில் கேங்கில், ஆனால் இருக்கிறது பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் மாதிரி இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ அதனால தான் சொன்னேன் இந்த கேமை ஸ்பாயில் பண்ணது இந்த 3 பேர் தான். அதில் இப்போ இந்த டப்பா என்ன பண்ணுது, அவங்க கூட சேர்றதுக்கு வந்து ஆளை சேர்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க பண்ணது ரொம்ப கேவலமான விஷயம், ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இன்கேஸ் ஆனந்தி வந்து ஆமா அருண் அவங்க பண்ணது ரொம்ப மோசமான விஷயம் அப்படின்னு பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க டப்பாக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கு, அப்பா நம்ம கூட சேர்றதுக்கு இன்னொரு டிக்கெட் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. நான் சொல்றேனே, சப்போர்ட் இல்லாமல் இவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. சப்போர்ட் தேடிக்கிட்டே இருக்கான், யாராவது வருவாங்களா நம்ம கூட சேர்ந்துப்பாங்களா, மஞ்சரி அடிப்பாங்களா. நேற்று கெஞ்சினா பாருங்க, அந்த மாதிரி கெஞ்செல்லாம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. மஞ்சரிக்கே ஓட்டு போட்டுட்டாப்ல, கூட யாராவது வந்து ஓட்டு போடுங்கடா அப்படின்னு கெஞ்சிராப்புல. அங்கே வந்து ஜாக்லினும் போடல, சௌந்தர்யாவும் போடல அப்படின்னும் போது என்ன பண்றதுனே தெரியல. என்னடா இது, நம்ம கூடயே தான் இருக்காங்க, நம்ம சொல்றதுலாம் ஆமா ஆமா சொல்றானுங்க, ஆனா இவங்க 2 பேருமே நம்ம கூட வந்து கை தூக்கலையே மஞ்சரிக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுக்கு காண்டாயிடுச்சு. இதே விஷால் தானே வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அருணுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு கை தூக்கிடுமா. இங்க வந்து கை தூக்காது அவனுக்கு ரொம்ப பெரிய மைனஸா இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தி கிட்ட எல்லார்கிட்டயும் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லாம பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்றாப்புல. ஆனா ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியல, உன் மண்டைக்குள்ள உட்காந்து அவங்க வந்து விளையாடுற ஆளு, ஸோ அவங்க மண்டை நீ கழுவ முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி நீ பண்ணதுல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நீ வந்து வேர்டில் வந்து மாதிரி பண்றல, அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பவித்ரா என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு முட்டை ஊத்தந்து இதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க, வார்த்தைகளில் பேசுறதா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ 2 டிக்கெட் அவுட் ஆயிடுச்சு. இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அன்சிதா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆமா முட்டை ஊத்துனதுல ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சைடில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு டிக்கெட் மட்டும் தான் அருணுக்கு சப்போர்ட் பண்ணுது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இவன் யாரையும் கேம் விளையாட விட போறதில்லை. அதாவது இன்னைக்கு நேற்று தீபக் என்ன சொன்னாரு, ரொம்ப ஹார்ஷெல்லாம் போவேணாம், கொஞ்சம் வந்து நம்ம இது பண்ணலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி. இப்போயே ஒரு நேற்றே ஓரளவுக்கு பேசிட்டானுங்களா. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு பாருங்களேன், யாரையுமே எக்ஸ்ட்ரீமுக்கு போக விட மாட்டான். போனாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஏதாவது குளறுபடி பண்ணி விட்டுருவான். என்ன மேட்டர்னா அவன் கேம் அவன் விளையாடி அதில் வந்து ஓகே எக்ஸ்ட்ரீம் போறானா அவன் அது அனுபவிச்சுக்கிட்டு, இப்போ சாச்சனா ரொம்ப ஓவரா பண்ணுதா அதுக்கு வந்து வீக்கெண்டில் போட்டு பொழக்கட்டும், அதை வாங்கிக்கிட்டோம். மஞ்சரி ஓவரா போறாங்களா அதுக்கு வீக்கெண்டில் போட்டு பொழக்கட்டும், வாங்கிட்டோம். ஸோ அவங்களோட எக்ஸ்ட்ரீமை அவங்களே ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம். இவன் என்ன பண்றான், இவன் பிக் பாஸ் மாதிரி உட்காந்து இவன் ஒரு ரூல் செட் பண்ணிருக்கான். ஓகே இப்படி தான் விளையாடணும், இந்த கோர்ட்டில் தான் போகணும், இப்படி தான் ரைட் எடுக்கணும், இப்படி தான் லெஃப்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இவன் ரூல் செட் பண்ணிருக்கான். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப விஷயமா இருக்கு. அதனால தான் சொல்றது ஷோவோட ஸ்பாய்லரே பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர் தான். இந்த 3 பேரை வந்து கொஞ்சம் அடக்கி உட்கார வச்சாங்க, இல்லை 3 பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்ச ஷோ கொஞ்சம் எங்கேஜிக்காக போகும் அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காலங்காத்தால அந்த வீடியோ பார்த்தோன்னு எனக்கு சமகாண்டாயிடுச்சுங்க. எவ்வளோ வீரவசனன்றீங்க, பயங்கரமாக பேசுகிறாப்புல. நான் அவ்வளோதான் உள்ளே போனேன்னா டார் ஆக்கிடுவேன், கிழிச்சு நார் நாராக தொங்க விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். எனக்கு என்ன புரியலன்னா, டே நீ அங்கே தான்டா இருந்த, உன்னை எந்திரிச்சு பேச சொன்னா நீ என்ன சொல்லியிருக்கணும்? மஞ்சரியை பற்றி பேசுகிற ஓகே, ஆனால் நீ என்ன பண்ணுற, அந்த பேப்பரில் வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க. அப்படி சொல்லும் போது அங்கே தப்பாவுன்னு சொல்லிட்டு தான் தீபக் முத்து எல்லாம் பயந்தாங்களே, இதில் வேற இவரை பார்த்து பயப்படுறாங்களா, முத்து இவன் எங்கே போய் எந்திரிச்சு உண்மையெல்லாம் பேசிடுவோம் அப்படின்ற மாதிரி மொத்த பேர் பயந்தாங்களா. மொத்த பேரும் நிற்க வச்சு கேள்வி கேட்டிருப்பாராம். ஏன்னா மொத்த பேர் நிற்க வச்சு என்ன கேள்வி கேட்ப, மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி கெஞ்சிருப்பேன், அதை என்ன பண்ணியிருப்பேன், இதை தவிர வேற என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. எனக்கு பொறுத்த வரைக்கும் அருணை பார்த்தா ஒரு சைடில் வந்து காமெடியாக தாங்க ஃபீல் ஆகுது. ஏன்னா அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குல்ல, அந்த ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது ஒரு பயம், அந்த பயத்தை எப்படி வெளியே காட்டுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காப்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அந்த வீடியோ கிளிப் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, அதில் பேசின வீர வசனத்தை வந்து அட்லீஸ்ட் இன்னைக்கான ஷோவில் வந்து போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.